Hi friends, welcome back to TF covering jewels. இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு பேங்கிள் கலெக்ஷன் தான் நான் ஷோ பண்ண போகிறேன். ஸோ ஃபார்மிங் பேங்கிள், ஐம்பொன் பேங்கிள், மைக்ரோ கோல்ட் பிளேட்டரில் பிளெயின் பேங்கிள் டிசைன்ஸ் வச்சது, முத்து வளையல். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள்ஸ் தான் இந்த வீடியோ நான் ஷோ பண்ண போகிறேன். எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணுறேன். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு தீபாவளி ஆஃபராக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ சூப்பராக இருக்குங்க எல்லா பேங்கிளும். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஐம்பொன் பேங்கிள், முத்து வளையல், பிளாக் பீட்ஸ் வந்து எல்லாமே வந்துட்டு நான் ஷோ பண்ணுறேன். ஒன் பை ஒன்னாக வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் அப்படி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு டிசைன் இது. ஸோ ஃபுல் ஸ்டோன் வச்சு, ஒயிட் ஸ்டோன் வச்சு ஐம்பொன் பேங்கிளுங்க. ஸோ சூப்பராக இருக்குது. டைமண்ட் லுக்கில் இருக்குது. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. நம்மகிட்ட 2.4, 6, 8 இந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் ஸ்டோனில் சூப்பராக இருக்குது பேங்கிள். ஸோ ரெண்டு ரெண்டு செட் வந்துடும், ஃபோர் பேங்கிள் வந்துடும். ப்ரைஸ் வந்து just 850 plus shipping. So சூப்பரான ஒரு பேங்கிள். ஃபோர் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேட்டர்ன் பேங்கிள். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு 80 ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ பேங்கிள்ஸ் ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோனு, சென்டரில் பார்த்தீங்கன்னா ruby colour full white stone வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பேரோட price just 950 plus shipping. So ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம வியர் பண்ண நல்லா ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸோ இதுலேயே வந்து கலர்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் வச்சது க்ரீன். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. ஃபுல் ரூபியில் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எந்த கலருமே ஆட் ஆகல. ஒயிட்டும் ரூபி வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு கலர், 950 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபியில் உங்களுக்கு சென்டரில் மட்டும் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரூபியில் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது bangle. 950 plus shipping. One பேரோட ப்ரைஸ் 950 ப்ளஸ் ஷிப்பிங். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர். டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் பேங்கிள். எக்ஸாக்ட் உங்களுக்கு கோல்டு லுக் கொடுக்குங்க. கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு வளையல் உங்களுக்கு 2 டு 2.5 பவுன் கிட்ட பார்வை தரமாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. ஒன் பேரோட price 399 plus shipping. So சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது second designs, little bit difference தான் வரும். ஸோ ஃபோர் டிசைன்ஸ் வந்து இருக்குது. ஃபார்மிங் பேங்கிளில் லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் டிசைன். இது பார்த்தீங்கன்னா தேர்ட் டிசைன். ஸோ கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஒன் பேரோட rate just 399 plus shipping. So ஒரு 399க்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஃபார்மிங் பேங்கிள். ஸோ சூப்பராக இருக்குது. கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டிசைன். சின்ன சின்ன லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ ரொம்பலாம் பெருசாக இருக்காது, லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே இருக்குது. கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன் பேரோட rate just 399 plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் order. Model bangle. So plain பேங்கிள்லேயே உங்களுக்கு சைடில் மட்டும் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. பிளைன் பேங்கிளில் ஜஸ்ட்டு கொஞ்சம் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஃபோர் பேங்கிள்ஸோட rate 399 plus shipping. So சூப்பராக இருக்குது. ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். 399 plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். பேட்டர்ன் பேங்கிள்ஸும் சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே four bangles 399 plus shipping. 2.468 இந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரெகுலர் யூஸுக்கு இது ஓகேவாக இருக்கும். ஸோ ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டுலேயே கொடுத்துருக்காங்க. கோல்டு லுக் மாதிரியே தான் இருக்குது. So price just 399 plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள். டிசைன் பார்த்தீங்கன்னா பிளாக் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ ரெண்டு ஒன் பேர், அதாவது ஒன் பேர் ரெண்டு பேங்கிள்ஸ் வரும். ஒன் பேரோட rate just 399 plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள் ப்ளஸ் ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ plain பேங்கிளில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் ஸ்டோன்ஸ் வரும். ஸோ சுற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க பேங்கிள். கோல்டு மாதிரியே இருக்குது உங்களுக்கு. ஸோ சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸ் ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஸ்டோன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளைன் பேங்கில் மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். ஸோ சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன். ஸோ ப்ளைன் பேங்கிளில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. பேங்கிள் கோல்டு மாதிரியே இருக்குது. ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ 350 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். ஸோ சூப்பராக இருக்குங்க. ப்ளைன் பேங்கில் ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே ஸ்டோன்ஸ் எதுவும் ஆட் ஆகலை. ஸோ ப்ளைன் பேங்கிள் தான். டிசைன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பரான ஒரு மாடலுங்க. ஒன் பேரோட rate 250 plus shipping. So regular யூஸுக்கு இது ஓகேவாக இருக்கும். மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். நீங்கள் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 250 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள். பார்த்தீங்கன்னா முத்து வளையல். ஸோ சூப்பராக இருக்குங்க. நடுவில் முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒன் பேரோட ரேட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் போட்டு ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாடல் ப்ளைன் பேங்கிளாக இருக்குங்க. உள்ளே வந்து கோடு கோடு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ப்ளைனாக இருக்குது. எதுவுமே கீச்சாது பாருங்கள். ப்ளைனாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் போட்டிங்கன்னா பிடிச்சி இழுக்காது. ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். ரெண்டு பேர் ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். உங்களுக்கு 2.468 சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. நல்லா ப்ளைன் பேங்கிளாக இருக்குது. எந்த டிசைனுமே மிக்ஸ் ஆகலை. சொர சொரப்பாகவும் கிடையாது. நல்லா ப்ளைனாக. நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ நல்ல ஒரு திக்காக இல்லாமல் நல்லா தின்னாக இருக்குது. ஸோ நீட்டாக இருக்குது இந்த bangles. So set of 4 bangles வரும். 2 பேர் 4 பேங்கிள்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ நான் ஷோ பண்ணுற எல்லா பேங்கிள்ஸுமே ரெகுலர் வியர் பேங்கிள்ஸ் தான். நீங்கள் ரெகுலராக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்கோம். 2.468 சைஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 250 plus shipping. 4 bangles வந்துடும். செட் ஆஃப் 2 பேர் வரும். சூப்பராக இருக்குது. சொர சொரப்பாலாம் இல்லை. டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பட் அந்த அளவுக்குலாம் எதுவுமே வந்து சொர சொரப்பாலாம் இல்லை. நல்லா நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாடல் பிளெயின் பேங்கிளில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஸ்டோன் வச்ச பேங்கிள் நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ அது வேறு டிசைன், இது வேறு டிசைன். ஸ்டோன்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்னா ஸோ சூப்பராக இருக்குங்க பேங்கிள். ஸோ இதில் 4 பேங்கிள்ஸ் வந்துடும். 2 பேர் கிட்ட வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. இது வேறு பண்ணி நல்லா நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. 2.468 இந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் நீட்டாக இருக்குது அந்த பேங்கிள்ஸ். ஸோ கைக்கு ஒன்று ஒன்று போட்டால் கூட சூப்பராக இருக்கும். இது நல்லா நீட்டாக லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் ஸோ இந்த மாதிரி பிளைன் பேங்கில் உள்ளே வந்து டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. மைக்ரோ கோல்ட் பெட்டர் நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுத்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ரொம்பலாம் சொர சொரப்பாலாம் இல்லை. டிசைன்ஸ் இருக்குது, பட் அந்த அளவுக்குலாம் ரொம்ப இது இதாகாது. சூப்பரான டிசைன் சூப்பராக இருக்குது. 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 250 plus shipping. So சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும். 2.468 சைஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன்ஸ் இதுவுமே சூப்பராக இருக்குங்க. கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு கோல்டில் கொடுக்குது. 1 பேர் வந்துடும். 2 பீஸ் 2 வளையல் 1 பேர் வந்துடும். 250 plus shipping. Just 250 plus shipping. So ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது வளையல். ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் கூட. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் மார்க் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ சூப்பராக இருக்குங்க. மைக்ரோ கோல்ட் பிளேட்டில் நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. ஸோ பேங்கிள்ஸ்குள்ளே டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. பேங்கிள்ஸ் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 2.468 சைஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன் நெளிவு பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Micro gold plated premium quality. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செட் ஆஃப் 4 பேங்கிள்ஸ் வந்துடும். 2 பேர் 4 பேங்கிள்ஸ் வந்துடும். 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. 2.468 சைஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ 2 பேங்கிள்ஸ் வந்துடும். 1 பேர் கிட்ட வந்துடும். ஸோ இதுலுமே டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பேங்கிள்ஸ்குள்ளேயும்.
ஸோ சூப்பராக இருக்குங்க பேங்கிள். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் தான். 2.468 சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க வளையல். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிசைன். ஸோ 4 பேங்கிள்ஸ் வந்துடும், ரெண்டு பேர் கிட்ட வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக நீட்டாக இருக்குது இந்த பேங்கிள். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குது. 2.468 இந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது பேங்கிள். சிம்பிளாக நீட்டாக இருக்கும் இந்த பேங்கிள் உங்களுக்கு. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஷோ பண்ண எல்லா பேங்கிள்ஸுமே ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ கோல்ட் பிளேட்டடாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன் பேங்கிளுமே ஒரு செட்டு வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன், ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு. ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன் தீபாவளிக்காக. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். என்கிட்ட நம்பி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் இன்ஸ்டாகிராமே ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ சேம் நேம் தான் TF covering jewels, check பண்ணி பாருங்கள். ரிவ்யூஸ்மே நான் போஸ்ட் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ரஸ்டட் செல்லர் தான், நம்ம எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ சூப்பரான ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.